இந்த நாள்ல கூட சிறிது மணி நேரம் நாம் இதுல தியானிப்போம். இதுல இந்த வசன பகுதி பதினைந்தாவது அதிகாரம் யோவான் சுவிசேஷ பகுதியில நான்கு முதல் பத்திலே வாசிக்கும் பொழுது இதுல நாம் எதை தெரிந்து கொள்ள முடியும் அல்லது தலைப்பாக பேசுகிறதான இந்த காரியத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் சொன்னால், கிறிஸ்துவில் நிலைத்திருப்பது என்கிற அந்த தலைப்போடு கூட இந்த வேத வசனத்தின் அடிப்படையாக நாம் இந்த நாளிலும் கூட தேவ செய்தியை கேட்போம். சகோதரர்கள் வாசிக்கும்படியாக அன்புடன் அழைக்கிறேன்.
என்னில்
வாசிக்கும் பொழுது நீங்கள் யாவரும் இந்த வேத பகுதிகளை நீங்கள் கவனிக்கும்படியாக கூட உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னையல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராய் இருப்பீர்கள். பிதா என்னில் அன்பாய் இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பாய் இருக்கிறேன். என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். நான் என் பிதாவின் கற்பனைகளை கைக்கொண்டு அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கிறது போல நீங்களும் என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள்.
ஆக வாசிக்கப்பட்டதான இந்த வேத பகுதியை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது நாம் புதிதாய் ஒன்றும் கேட்கக்கூடிய ஒரு வசன பகுதி அல்ல. இது அநேக முறை நாம் வாசித்திருக்கிறோம், வாசிக்க கேட்டிருக்கிறோம். சரி, இது ஒரு நூதனமான ஒரு காரியமாக அல்லது தேவ ரகசியங்களை அடக்கி வைத்து அது ஒரு விளக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் கிடையாது. இது ஒரு எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியதான, இது ஒரு மனிதன் இதை வாசிக்கும் பொழுது இதை எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட டீட்டெயில சொல்ல வேண்டும் என்ற அவசியம் நிறைந்த பகுதியாக இது காணப்படவில்லை. இதை படிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார் என்கிறதான அந்த விளக்கம் அதிலே கொடுக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் எதை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள முடியும் என்று நாம் சிறிது நேரம் இதில் தியானிக்கும் பொழுது முதல் வார்த்தையில இந்த நான்காவது வசனத்துல என்னில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இதை சொல்லுவது யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திரவிட்டால். இந்த நான்காவது வசனத்துல மூன்றாவது வரியில சொல்றாரு, கொடியானது, அதாவது எந்த கொடி என்று சொல்லும் பொழுது அங்கே அந்த அதிகாரத்தின் துவக்கத்துல சொல்லுகிறார், ஒன்றாவது வசனத்துல நான் மெய்யான திராட்சை செடியாக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி இருக்கிறாருங்க?
திராட்சை செடியாக இருக்கிறார். வசனம் சொல்லி முடிச்சாச்சு. கீழே பார்த்து சில தலைகள் இருக்கிறத நிமிருங்க, கவனிங்க. ரொம்ப ஆர்வமா எழுதிட்டு இருக்காங்க. திராட்சை செடியாக யார் இருக்காருங்க? இயேசு கிறிஸ்து திராட்சை செடியாக இருக்கிறார். எல்லாருக்கும் செடி தெரியும்ல? செடியில இருந்து எது வளருங்க? கொடி வளருதுன்னு இந்த வசன பகுதியில சொல்றோம். சரி, கொடின்னு சொன்னா அது படர்ந்து போகிற கொடிதான் அப்படின்றது இல்ல. அது விளக்கம் புரிந்து கொள்ளுதல்னா செடியிலிருந்து வளருகிற கிளை, அதை நாங்க கொடி என்று சொல்லப்படுகிறது. அப்போ செடி என்பது தண்டை குறிப்பிடுகிறது. ஒரு செடியானது மண்ணிலே நிலத்திலே வேரூன்றி இருப்பதற்கு அதுக்கு என்ன வேணுங்க? மண்ணுக்கு கீழே நிலத்துக்கு கீழே வேர்கள் இருக்கும். அப்ப அந்த வேருக்கு மேல செடிகள் வளரும். அந்த செடியிலிருந்து கிளைகள் உருவாகும். அப்ப இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த திராட்சை செடிக்கு ஒப்பாக உவமையாக பேசுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் திராட்சை செடியாக இருந்தால் நாமெல்லாம் யாரா இருக்கிறோங்க? அதுல இருக்கிற கிளைகளாக இருக்கிறோம். இப்ப அதுதான் இங்க நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த கொடியானது, அதாவது அந்த பதம், அந்த மீனிங் என்ன சொல்றோம்னா செடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த கொடியானது, செடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். அப்போ அங்க எதற்காக அந்த திராட்சை செடி படைக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, திராட்சை செடி எதுக்கு படைக்கப்பட்டிருக்கு நமக்கு தெரியாது. அப்பாவோ அம்மாவோ ஏதோ ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு என்ன வாங்கி தருவாங்க, திராட்சை வாங்கிட்டு வருவாங்க, கிரேப்ஸ் வாங்கிட்டு வருவாங்களே. நம்ம சாப்பிடுறதோட சரி. அது எதுல இருந்து வருது, அது எப்படி வருது, அதற்குரிய காரியங்கள் என்னால ஆராய்ந்து பார்க்கல. ஒருவேளை அதை குறித்து நமக்கு தெரிஞ்சிருந்தா என்னங்க, இது இன்னும் அதிகமா நமக்கு ஈஸியா புரியும். அப்போ அந்த ஒரு செடியானது அதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் அது கனி கொடுக்கணும். அது எப்படி கனி கொடுக்கும் என்று சொன்னால், அது இணைந்திருக்கிற அந்த செடியோட கூட அந்த கிளையில இணைக்கப்பட்டிருந்தால் அந்த நிலத்தினுடைய தண்ணீரை அந்த வேர் இழுத்து கொண்டு அதிலிருந்து சத்துக்களை இந்த செடி என்ன பண்ணுதுங்க, தண்டு அதன் மூலமாக கிளைகளுக்கு செலுத்துகிறது. அப்ப அந்த கிளையோட கூட அந்த தண்டோடு கூட அந்த கிளை ஒட்டி இருந்தால்தான் தண்டிலிருந்து வருகிறதான அந்த ஊட்டச்சத்துக்களை அந்த கிளை எடுத்துக்கொண்டு அதுல இருந்து என்ன பண்ணுங்க, முதல்ல இலை காய் இலை வளரும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் பூ பூக்கும், அப்புறம் காய் காய்க்கும், காய் என்னவாகும், அப்புறமா கனி கொடுக்கும், பழமா மாறும். அந்த பழத்தை என்ன பண்ணலாம், சாப்பிடலாம், உபயோகப்படுத்தலாம். அப்போ இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, சாப்பிடுற விஷயத்துக்காக இல்ல, இங்க கிறிஸ்து தண்டுவாக இருந்தால், செடியாக இருந்தால் அதுல இணைக்கப்பட்டிருக்கிறதான விசுவாசிகள் என்னவா இருக்காங்க, கிளையாக இருக்கிறாங்க. அப்ப கிறிஸ்துவோட இணைந்திருந்தால் மாத்திரம்தான் அந்த செடியானது கனி கொடுக்கும். கிறிஸ்துவோட இணையாது இருக்கிறதான அந்த செடி என்ன ஆகும், அந்த கிளைகள் என்ன ஆகும் என்று கீழ் வருகிற வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் அங்க பார்க்கிறோம். ஆறாவது வசனத்தை பார்க்கிறோம், ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால். அப்போ அந்த செடியானது அந்த கிளையானது செடியோட கூட ஒட்டவில்லை என்றால் அது என்ன ஆகுங்க? உடைஞ்சிருக்கும். அதுக்கு சத்து போகாது. சத்து போகாம இருந்தா என்ன ஆகுங்க? கொஞ்ச நாள் அந்த செடி காய்ந்து போகும். அந்த கிளையானது காய்ந்து போகும். அதுல இருந்து கனி வராது. அது காய்ந்து அது ஒரு பிரவுன் கலர்ல ஆனோம்னா என்ன ஆகுங்க? அது உடைச்சு போட்டுருவாங்க. தோட்டக்காரர் பார்த்து இது வேஸ்ட் இந்த கிளை அப்படின்னு உடைச்சு அதை எங்க போடுவாங்க? குப்பையில, அக்கினியில எரிவதற்காக போடப்படும். அப்ப விசுவாசிகள் ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திராவிட்டால் அவன் என்ன பண்ணப்படுவாருங்க? தூக்கி எறியப்படுவதற்கு தான் உபயோகப்படுவானே தவிர வேறென்றுக்கும் உதவ மாட்டான். ஆகவே விசுவாசிகள் யாருக்குள்ள நிலைத்திருக்கணுங்க? செடியாகிய கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருக்கணும். அப்ப இந்த நிலைத்திருக்குதல் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமாக காணப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷ பகுதியில ஆறாவது அதிகாரத்துல அறுபத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது நாம் இப்படியாக வாசிக்கிறோம். யோவான் ஆறு அறுபத்தி எட்டுல
சீமோன் பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே, யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே.
இங்க காரியம் மேல் வர வசனங்களை படித்து பார்த்தீர்களானால் அவர் அநேக காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த மக்களுக்கு உபதேசித்துக் கொண்டு சொல்ல பொழுது அறுபத்தி ஆறுல பாருங்க, அது முதல் அவருடைய சீஷரில் அநேகர் அவருடனே கூட நடவாமல் பின்வாங்கி போனார்கள். அப்ப பின்வாங்கி போன பிற்பாடு இயேசுவானவர் அந்த பன்னிருவரையும் நோக்கி கேட்கிறாரு, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோ என்றார். அதற்கு சீமோன் பேதுரு சொல்றாரு, அவருக்கு பிரதியுத்தரமாக, ஆண்டவரே யாரிடத்தில் போவோம்? நித்திய ஜீவ வசனங்கள் உம்மிடத்தில் உண்டே என்று சொல்லுகிறார். அப்போ நாம் கிறிஸ்துவிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை தெரிந்து கொள்ள வேண்டும்? கிறிஸ்துவின் இடத்திலிருந்து என்னால் கிறிஸ்துவனுடைய நித்திய ஜீவ வசனங்கள் நமக்கு என்ன தருதுங்க? உயிரை கொடுக்கிறது. நித்தியம் என்று சொன்னால் அழியாதது, ஜீவன் என்று சொன்னால் உயிரோடு இருக்கிறது. அழியாத உயிரோடு இருக்கிற வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல உண்டு. அந்த அழியாத உயிருள்ள வார்த்தையில நாம் ஏற்றுக்கொண்டால் எப்படி இருப்போங்க? கனி கொடுக்கிறவர்களாக இருப்போம். இல்லாட்டி எப்படி இருக்கும் தெரியுங்களா? இந்த இடத்துல தேவனுடைய வார்த்தைகள் பேசப்பட்டாலும் நமக்கும் பேசுகிற காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு இருக்கும். ஏன்? ஏன்னா அந்த அளவுக்கு அந்த தண்டிலிருந்து இந்த கிளையை என்ன பண்ணிட்டு இருக்குங்க? ஊட்டச்சத்தை வாங்கி கொண்டிருக்குது என்று அர்த்தம். சரி, இன்னும் ஒரு சில வேத வசனங்களை நாம் வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ பகுதியில் எட்டாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்று நாம் வாசிக்கலாம்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள்.
அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல அல்லது கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கிறது என்பது என்ன? திராட்சை செடியை குறித்து பார்த்தோம், அதுல இருந்து விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப அவருக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நிலைத்திருந்தால்தான் கனி கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். அப்ப நிலைத்திருப்பது என்றால் என்ன என்று சொன்னால் கிறிஸ்துவனுடைய உபதேசத்தில என்ன செய்யணுங்க? நிலைத்திருக்கிறது தான் கிறிஸ்துவுக்குள்ள நிலைத்திருக்கிறது என்ற அர்த்தம். அப்போ கிறிஸ்துவனுடைய உபதேசம் என்பது என்ன? அவருடைய வார்த்தைகள் நாம் உபதேசங்களாக போதிக்கப்பட்டிருக்கிறது. அவைகளை ஒருவன் கேட்டு அதன்படி நடந்தால் அவன் கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கிறவனாக, அந்த திராட்சை செடி கனி கொடுக்கிறதான செடியாக அல்லது கிளையாக அந்த விசுவாசி இருக்கிறான் என்பது வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகவே இந்த திராட்சை செடியினுடைய செடியிலிருந்து வருகிறதான அந்த ஊட்டச்சத்துக்களை அந்த கிளை எப்படி உள்வாங்கிக் கொண்டு வளர்ந்து கனி கொடுக்கிறதோ, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில நாம் நிலைத்திருந்தால்தான் நாம் என்ன செய்ய முடியுங்க? கனிகளை கொடுக்க முடியும். ஆவிக்குரிய கனிகளை நாம் கொடுக்க முடியும். அதுவே இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குங்க? உணவாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. சரி, கிறிஸ்துவிலே நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு இன்னும் அநேக வசனங்கள் இருக்கு, அதையெல்லாம் நாம் பார்க்க போறோம். அப்ப கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா நிலைத்திருக்கலாம். ஆனால் கிறிஸ்து